வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். டிசம்பர் 28. விழுப்புரம் மாவட்டம் ரங்கநாதன் தெருவில் உள்ள தனியார் மேல்நிலைப்பள்ளியில் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில தலைவர் நடராஜன் தலைமை வகித்தார். மாநில அமைப்புச் செயலாளர் பார்த்தசாரதி, மாநில மகளிரணி செயலாளர் புவனேஸ்வரி, மாநில துணைத்தலைவர் டி.ஜி. ரவி, மாநில செயற்குழு உறுப்பினர் சாமுவேல்துரை, மாநில செய்தித் தொடர்பாளர் பெருமா மணிவண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில இணைச் செயலாளர் சுப்பிரமணியன் அனைவரையும் வரவேற்றார். மாநில பொதுச் செயலாளர் ஜெய துரை விளக்கவுரையாற்றினார். இயக்க நிறுவனர் காசி அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தின் முடிவில் மாநில பொருளாளர் பழனிச்சாமி நன்றி உரையாற்றினார். இப்பொதுகுழு கூட்டத்தில் இயக்க மாநில, மாவட்ட, வட்டார பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இப்பொதுகுழு கூட்டத்தின் தீர்மானங்களான: தேர்தல் வாக்குறுதிப்படி பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து, பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும். சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள் தொகுப்பூதிய முறையில் இருந்து காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஆசிரியர்கள் பணி பாதுகாப்பு சட்டம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். காலியாக உள்ள தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். கற்பித்தல் பணிக்கு இடையூறு தரும்படியான பிற பணிகளை கல்வித் துறை விலக்க வேண்டும். போன்ற ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் நலன் சார்ந்த 10 தீர்மானங்கள் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இயக்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான டைரி, தினசரி மற்றும் மாத நாட்காட்டி வழங்கப்பட்டது.
தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுக்குழு இன்று விழுப்புரத்தில் கூடியது. அதற்கு திரு நடராஜன் அவர்கள் தலைமையில் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்புரையாக தூத்துக்குடியிலிருந்து வருகிறது சிறப்புரையாற்றிய இயக்க நிறுவனர் சு. காசி ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக 10 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அதில் முதலாவதாக இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். 1/6/2009க்கு பிறகு பணியாற்ற இடைநிலை ஆசிரியர்கள் ஊதியத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆசிரியரும் குறைந்தது வெறும் 15,000 சம்பளம் மட்டுமே வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊதிய முரண்பாட்டை சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று முதலாவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்து இரண்டாவதாக சிபிஎஸ் திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதை தமிழக முதல்வர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலேயே அறிவித்திருந்தார். அதனை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக முதல்வர் அவர்களை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று இக்கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து கொரோனா காலங்களை காரணம் காட்டி நிறுத்தி வைக்கப்பட்ட சரண் விடுப்பு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் தமிழக முதல்வர் அவர்களை இக்கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது மருத்துவர்களுக்கு 7, 14, 20 என்ற விகிதத்தில் தேர்வு நிலை, சிறப்பு நிலை, சூப்பர் நிலை என்ற நிலையில் அவர்கள் ஊதிய கட்டமைப்பு, ஊதிய ஊக்க ஊதியம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நிலையில் ஆசிரியர்களுக்கும் 7 ஆண்டுகளுக்கு தேர்வு நிலையும், 14 ஆண்டுகளுக்கு சிறப்பு நிலையம், 20 ஆண்டுகளுக்கு சூப்பர் நிலையம் கொடுத்து அவர்களுக்கும் அதே நிலையை கொண்டு வர வேண்டும் என்று இக்கூட்டத்தின் சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே போல மருத்துவர்களுக்கு உள்ளது போலவே ஆசிரியர்களுக்கும் பணி பாதுகாப்பு சட்டம் வழங்க வேண்டும் என்றும் இக்கூட்டத்தின் சார்பாக தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். உள்ளிட்ட 10 தீர்மானங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டது. அனைத்தையும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை செயலாளர் உள்ளிட்ட இயக்குநர்களுக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து அவர்கள் இதை நிறைவேற்றாவிட்டால் அனைவரும் கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெயதுரை, தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியினுடைய பொதுச் செயலாளர்.
இன்றைக்கு விழுப்புரத்தில் கூடிய பொதுக்குழு ஒரு முக்கியமான காரணங்களுக்காக கூட்டப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழக முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த ஆசிரியர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தான் இன்றைக்கு இந்த பொதுக்குழு முக்கியமாக கூடப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் இடைநிலை ஆசிரியர்களுக்குள்ள ஊதியம் 15,000ன்னு சொன்னால் இப்போ எல்லாம் 1 லட்சம் 1.25 லட்சம் வாங்குற நேரத்தில் வெறும் 15,000 ஊதியம் கொடுத்தா அவர்கள் வாழ்க்கையை எப்படி நடத்த முடியும்? ஆகையினால அரசாங்கம் சொன்னபடி நாங்கள் வந்தால் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் என்ன செய்கிறோம், அதில் உங்கள்கிட்ட கேட்குறோம். ரெண்டாவது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம். நிறைய பேர் நான்லாம் இப்போ 50,000 பென்ஷன் வாங்குறேன். இப்போ 2013க்கு பிறகு பணி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு இந்த பென்ஷன் திட்டம், புதிய பென்ஷன் திட்டம் உருவாக்கி பழைய பென்ஷன் திட்டம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவதற்காக தான் இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கிறது. இந்த இப்படிப்பட்ட முக்கியமான கோரிக்கைகளை இந்த அரசு கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது ஆசிரியர்களுடைய வாக்கு தான் உங்களை முதலமைச்சராக்கி இருக்கிறது என்பதை அரசாங்கம் உணர வேண்டும் என்று வலியுறுத்தி, அப்படி நீங்கள் நிறைவேற்ற தவறினால் கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம். காசி, இயக்க நிறுவனர், தூத்துக்குடி.
28/12/2024 சனிக்கிழமை அன்று விழுப்புரத்திலே தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியுடைய பொதுக்குழு கூடியது. இந்த கூட்டத்திலே ஆசிரியர்கள் நிலுவை பிரச்சனைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி 10 தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கின்றோம். அவற்றை உடனடியாக முதலமைச்சர் பரிசீலனை செய்து நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக இப்பொழுது பள்ளிக்கல்வித்துறையிலும் தொடக்க கல்வித்துறையிலும் 243 என்ற அரசாணை மிகப்பெரிய பிரிவினைகளை உண்டு பண்ணி பல பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் ஆசிரியர்களுக்குள்ளே பல சர்ச்சைகள் வருகின்றன. அதை உரிய திருத்தங்களோடு மண்டல வாரியாக முன்னுரிமை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி சார்பாக மாநில அரசிடம் வலியுறுத்தியுள்ளோம். அது குறித்து ஆராய்வதாக கேள்வி செய்தி வந்திருக்கிறது. அதனை உடனடியாக முடிவு செய்து மண்டல வாரியாக முன்னுரிமை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்திலே இந்த தீர்மானத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு கடந்த 12 ஆண்டுகளாக பணியிடங்கள் நிரப்பப்படாமல் ஆசிரியர் பணியிடம் பெருமளவில் காலியாக இருக்கின்றன. அதற்கு பதவி உயர்வுக்கு டெட் என்னும் தகுதி தேர்வு வேண்டும் என்ற பிரச்சனை இன்றைக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. பணிமூப்பு அடிப்படையிலே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பதை கொள்கை முடிவாக தமிழக அரசு நீதிமன்றத்திலே வலியுறுத்தி அந்த தேர்வு இல்லாமலே பதவி உயர்வு வழங்குவதற்கான வழிவகைகளை செய்வதற்கு உரிய தீர்ப்பை பெற தமிழக அரசு முனைப்பு காட்ட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆசிரியர்களுடைய பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். இவை அத்தனையும் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த கூட்ட பொதுக்குழுவின் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இவை எதுவுமே புதிதான கோரிக்கைகள் அல்ல. அனைத்துமே முதலமைச்சர் ஏற்கனவே அளித்த வாக்குறுதிகள். ஒரு சிலது மட்டுமே இதில் புதிதாக இணைந்திருக்கிறது. இவை அனைத்தும் 3.5 ஆண்டு காலம் இந்த அரசின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து காத்துக்கொண்டு எந்த விதமான பெருமளவிலான போராட்டங்களை நாம் முன்னெடுக்காமல் இருக்கின்றோம். இனிமேலும் காலதாமதம் செய்யாமல் முதல்வர் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இயக்குநர் அவர்களும் இதில் முனைப்பு காட்டி விரைவாக முடித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த தீர்மானத்தின் வாயிலாக நாங்கள் விண்ணப்பிக்கின்றோம். ஆ. நடராஜன், மாநில தலைவர், தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி, விழுப்புரம்.
RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ் உடன் பெருமா மணிவண்ணன்.